வணக்கம். திருச்சிராப்பள்ளி மாநகரத்திலிருந்து வயலூர் கிராமம் நோக்கி போகும்போது அந்த சாலையில் வலதுபுறத்தில் ஒரு அற்புதமான கோவில், ஸ்ரீ உஜ்ஜீவநாத சுவாமிகள் திருக்கோயில். ஸ்ரீ அஞ்சனாட்சி அம்மன், ஸ்ரீ பாலாம்பிகை உடனுறை ஸ்ரீ உஜ்ஜீவநாத சுவாமிகள் திருக்கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கிழக்கு திசை பார்த்தாப்புல இருக்கிற இந்த கோபுரத்துக்குள்ளார நுழைஞ்ச உடனே நேர் எதிர்த்தாப்புல சுப்பிரமணிய சுவாமிகள் சன்னதி நமக்கு தெரியும். வலதுபுறம் வந்து படிக்கட்டுகள் ஏறும். இந்த கோவிலுடைய பரப்பளவு வந்து சுமார் 4 ஏக்கர் அளவில் அமைந்திருக்கு. சுமார் 98 அடி உள்ள பாறை மேலே இந்த கோவிலை வந்து மிக வலுவாக அமைச்சிருக்காங்க. இந்த முதல் கட்ட படிக்கட்டுகள் ஏறின உடனே இடதுபுறத்தில் விநாயகர் சன்னதி இருக்கும். அடுத்த நிலையில் இருக்கிற படிக்கட்டுகள் வந்து ஒரு 30க்கு மேலே இருக்கும். இந்த கோயில் பற்றி நான் அறிந்து கொண்ட தகவல்கள் நான் பதிவு பண்ணுறேன் இங்கே. அதில் ஏதும் தவறுகள் இருந்தால் மன்னிக்கவும். இப்போது இந்த விநாயகர் சன்னதியை தாண்டி நாம் அடுத்த கட்ட படிக்கட்டுகள் கடந்து போவோம். இந்த மண்டபம் நுழைஞ்ச உடனே இடது பக்கத்தில் வந்து வாராகி அம்மன் சன்னதி, அது ரீசெண்டாக தான் அமைச்சிருப்பாங்க போல். அதுவும் அற்புதமாக இருக்கும். கிபி 9ஆம் நூற்றாண்டில் சோழர்கள் இந்த கோயிலில் திருப்பணிகள் செஞ்சுருப்பாங்க போல். சில இணையதளங்களை ரெஃபர் பண்ணும்பொழுது இந்த கோவில் வந்து நந்திவர்ம பல்லவர் காலத்தில் கட்டப்பட்டது. அதனால் இந்த பகுதிக்கு வந்து நந்திவர்ம மங்கலம் அப்படிங்கிற ஒரு பேர் இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. இந்த ஏரியாவில் ஒரு ஆறு ஒன்று ஓடுது. அது வந்து உய்யக்கொண்டான் வாய்க்கால் அல்லது ஆறுன்னு சொல்லுவாங்க. ஒரு கிளை நதி மாதிரி இது. ராஜராஜ சோழன் காலத்தில் வயல்வெளிகளுக்கு நீர்ப்பாசனம் செய்வதற்காக இந்த உய்யக்கொண்டான் வாய்க்கால் உருவாக்கப்பட்டதாக கல்வெட்டுகள் சொல்லுது. கல்வெட்டுகளில் கூறப்பட்ட இந்த உய்யக்கொண்டான் நதிக்கு இன்னொரு பேர் சர்ப்ப நதி, வைரமேக வாய்க்கால் இப்படிங்கிற பேரில் கல்வெட்டில் கூறப்பட்டதாக இருக்குது. இப்போது இரண்டாவது கட்ட படிக்கட்டுகள் நாம் கடந்து வந்தாச்சு. இப்போது இந்த மண்டபம் கிராஸ் பண்ண உடனே ஒரு திறந்த வெளி மாதிரி இருக்கும். இது வந்து சன்னதியை சுற்றி வர மாதிரி ஒரு பெரிய வலம் வரக்கூடிய ஒரு பாதை மிக அழகாக இருக்கும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் நாம் அதை பார்ப்போம். இப்போ அடுத்த கட்ட கடைசி கட்ட படிக்கட்டுகள் வந்து வலது பக்கத்தில் ஏறுது. கீழே இருந்து மொத்தம் ஒரு 60 படிக்கட்டுகள் பக்கம் இருக்கும். இப்போ இந்த படிக்கட்டுகள் நம்ம ஏறி போனோன்னா வலதுபுறம் திரும்பினா நேராக ஸ்ரீ அஞ்சனாட்சி அம்மன் சன்னதி இருக்கும். அந்த சன்னதிக்கு இடதுபுறத்திலே ஸ்ரீ பாலாம்பிகை அன்னை சன்னதி இருக்கும். அதை தாண்டி அப்படியே கொஞ்சம் உள்ளே போனோம்னா உஜ்ஜீவநாத சுவாமிகள் சன்னதி கொஞ்சம் மேலே இருக்கும். இந்த கோயிலை கட்டினது யாருங்கிற தகவல்கள் இணையத்தில் வெவ்வேறு மாதிரி இருந்தாலும் இந்த உய்யக்கொண்டான் வாய்க்கால் வந்து உருவாக்கியது ராஜராஜ சோழன் காலத்தில் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக சோழர்கள் இதில் திருப்பணி அதிகமாக செஞ்சுருப்பாங்கன்னு நம்பப்படுது.
மேலேருந்து சுற்றி இருக்கிற ஏரியா மிக அருமையாக தெரியுது. இப்போ நம்ம பார்க்குறது வந்து சிவன் சன்னதிக்கு பின்பக்கமாக இடர்காத்தார் சன்னதி அப்படின்னு வெளியில் நல்லாயிருக்கும். இங்கே மெடிடேஷன்லாம் உட்காந்து பண்ணுறதுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும். இங்கேருந்து பார்க்கும்பொழுது தூரத்தில் ஸ்ரீரங்க கோபுரம் அங்கே குட்டியாக தெரியுது. காற்று அடிக்கும் காலம் நெருங்கிறதுனால மேலே பலமாக காற்று வீசுது. நம்ம முன்னாடி படிக்கட்டுகள் ஏறி வந்து அஞ்சனாட்சி அம்மன் சன்னதி வழியாக உள்ளே வந்துட்டு சிவன் சன்னதி அடையலாம். அதுக்கப்புறம் அந்த அஞ்சனாட்சி அம்மன் சன்னதிக்கு பின்புறமாக படிக்கட்டுகள் இறங்கும். அது வழியாக இறங்கி வந்தோம்னா நமக்கு இந்த இடர்காத்தார் சன்னதி வரும். இடர்காத்தார் சன்னதியிலிருந்து கீழே இறங்கின உடனே நமக்கு இந்த வலம் வரக்கூடிய இந்த பாதையில் நம்ம வந்து சுற்றி வரலாம் பிரகாரத்தை. இடர்காத்தார்னு சொல்லும் பொழுதே புராணங்களில் கூறப்பட்டிருக்கிற இன்னொரு வரலாறு இந்த கோயில் பற்றியும் கேள்விப்பட்டோம். ஆளுடையார் திருக்கோயில் என்பது இந்த கோயிலுக்கு இன்னொரு பெயர் போல. இந்த ஆளுடையார் திருக்கோயிலை புராணங்களின் அடிப்படையில் வந்த வரலாறு படி கரன் அப்படிங்கிறவர் கட்டியிருக்காரு. முன்னொரு காலத்தில் திருச்சிராப்பள்ளியை திரிசரன் அப்படிங்கிற ஒரு அரசர் ஆண்டு இருக்கார். அந்த திரிசர அரசருடைய சகோதரர் தான் இந்த கரன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அரசருடைய சேனாதிபதியாக அவர் இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் கரன் வந்து இங்கே இந்த இடத்துல வந்து சிவனை நோக்கி தவம் செஞ்சு அவருக்கு தோன்றியதால் இங்கே வந்து ஒரு கோயிலை கட்டியதாக ஒரு வரலாறு சொல்கிறாங்க. புராணங்களின்படி வந்த வரலாறுல இன்னொரு ஒரு விஷயமும் சொல்லப்பட்டிருக்கு. மார்க்கண்டேயனை வந்து யமன்கிட்ட இருந்து காத்த இடம் இந்த இடம்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. கருவறையை விட்டு வந்து மார்க்கண்டேயனுக்காக யமனை கட்டுப்படுத்தி மார்க்கண்டேயருக்கு என்றும் 16 வரமளிக்கப்பட்ட இடம் அப்படின்னு கூட இதை சொல்கிறாங்க. கரன் வழிபட்ட அந்த சிவலிங்கம் தான் இடர்காத்தார் சன்னதி அப்படின்னும் சொல்கிறாங்க. திருச்சிராப்பள்ளியை வெவ்வேறு காலகட்டங்களில் வெவ்வேறு அரசர்கள் ஆண்டதுனால கண்டிப்பாக நிறைய அரசர்கள் வந்து இங்கே திருப்பணி செய்திருக்க வாய்ப்பு இருக்குது. இங்கே வயலூர் பக்கத்துலேயே பெருங்குடி ஸ்ரீ அகத்தீஸ்வரர் சிவன் கோயில் இருக்குது. அந்த கோவில் ஒரு சிறு கோயில் தான், இருந்தாலும் மிக அற்புதமாக இருக்கும். அந்த கோவிலும் இதே காலகட்டத்தில் கட்டப்பட்ட கோயில்கள் தான். அங்கே சோழர்கள் முதன் முதலாக வந்து சிவன் சன்னதி மட்டும்தான் கட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் சிவகாம சுந்தரி அன்னை சன்னதியை வந்து போசள மன்னர்கள் இந்த மாதிரி வேறு வேறு காலகட்டத்தில் ஆண்ட அரசர்கள் திருப்பணி பண்ணியிருக்காங்க. அங்கே பாண்டியர்களுடைய மீன் சிம்பலும் இருக்குது. அதனால் இது மாதிரி கலந்து தான் திருப்பணி பண்ணியிருக்காங்க போல் நிறைய கோயில்களில். நான் முன்னாடி சொன்ன மாதிரி பல்லவர்கள் கட்டி இருக்கக்கூட வாய்ப்புகள் இருக்குது. நான் கேள்விப்பட்ட விஷயம் என்னென்னா, பல்லவர்களுடைய அந்த ஆர்கிடெக்சரில் அந்த சன்னதிக்கு முன்னாடி நுழையும் போது துவாரபாலகர்கள் வந்து ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்களாம், வேறு வேறு மாதிரி இருக்கும். அதனால் கண்டிப்பாக பல ஆட்சிகள் மாறும் பொழுது அந்தந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக வந்து வெவ்வேறு அரசர்கள் திருப்பணி நிச்சயமாக செஞ்சு இருப்பாங்க.
நாம் சுற்றி வந்த பாதைக்கு மேலே நிறைய தெய்வங்கள் இருக்காங்க. அஞ்சனாட்சி அம்மை, பாலாம்பிகை அம்மை, விநாயகர், நவகிரகங்கள், மெயினாக உஜ்ஜீவநாத சுவாமிகள், அப்புறம் இடர்காத்தார், இவங்களெல்லாம் வலம் வர மாதிரி தான் அந்த பாதை இப்போ நம்ம வந்தோம். இப்போ வலம் வந்துட்டு கீழே இறங்குறோம். இங்கேருந்து இறங்கும் பொழுது நமக்கு கீழே அங்கே வாராகி அம்மன் சன்னதி சூப்பராக தெரியுது. நம்ம முன்னாடி வரும்பொழுதே பார்த்தோம். இப்போது இந்த வாராகி அம்மன் சன்னதி சுற்றி கூட ஒரு பெரிய வலம் வரக்கூடிய ஒரு பாதை இருக்குது. இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் அந்த பாதை வழியாக நாம் போக போகிறோம். நான் இந்த கோயிலுக்கு அடிக்கடி வருவேன். ஆனால் முதல் முறை வரும்பொழுது ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். ஏன்னா திருச்சிக்குள்ளார இப்படி ஒரு கோயிலா அப்படிங்கிற ஒரு ஆச்சரியத்தை இந்த கோயில் ஏற்படுத்துச்சு. நம்ம வயலூர் ரோட்டில் போகும்பொழுது இந்த காம்பவுண்டு சுவர் வந்து பிரம்மாண்டமாக தெரியும். ஆனால் இதுக்கு உள்ளே இப்படி ஒரு அமைப்பு இருக்குன்னு புதுசாக வரவங்களால கண்டிப்பாக கெஸ் பண்ணவே முடியாது. திருச்சியில் இருக்கிற நிறைய பேருக்கே இப்படி ஒரு கோயில் இருக்காங்கிறத கூட கண்டிப்பாக தெரிஞ்சிருக்குமான்னு உறுதியாக சொல்ல முடியாது. இந்த கோவில் காவேரியுடைய தென்கரையில் அமைந்துள்ள ஒரு சிவன் கோயில்களில் ஒன்று. திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் இவர்களால் பாடல் பெற்ற திருத்தலம் இது. இந்த பாடல்களில் இந்த திருத்தலத்தை எப்படி சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த இடத்துக்கு பேர் திருக்கற்குடி. இப்போ பார்க்குற இந்த இடம் வந்து முன்னாடி புதர்கள்லாம் மண்டி கிடந்தது. அப்படியே நடந்து நடந்து கொஞ்சம் ஒரு ஒத்தையடி பாதை மாதிரி நடுவில் கொஞ்சம் தெரியும். ஆனால் நிறையா மரங்கள், செடிகள் இது மாதிரி சூழ்ந்திருக்கும். இப்போ இதெல்லாம் க்ளீன் பண்ணி இந்த இடத்துல திருவனந்தாயி அம்மன், ஊமை கருப்பு சாமி இந்த கோயிலை வந்து புதுசாக கட்டியிருக்காங்க போல். இந்த இடத்துல முன்னாடி சூளெல்லாம் வச்சு இந்த திருவனந்தாயி அம்மன் கோயில் கொஞ்சம் சின்னதாக இருந்துச்சு. சப்த மாதாக்களுடைய திருவுருவச் சிலைகள் நமக்கு மேலே தெரியுது. சோழர்கள் கிட்ட இந்த சப்த மாதாக்களை வணங்கும் பழக்கம் கண்டிப்பாக இருந்திருக்கு. அவர்கள் வந்து போருக்கு செல்லும் பொழுதெல்லாம் இந்த சப்த மாதாக்களுக்கு, அவங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வங்களுக்கு படையெல்லாம் போட்டுட்டு தான் கிளம்புவாங்க. தஞ்சை பெரிய கோயிலில் கூட வாராகி அம்மன் சன்னதி தனியாக இருக்குது. ஆனால் ராஜராஜ சோழனால் நிர்மாணிக்கப்பட்டது கிடையாது. அது வந்து ரீசண்டாக தான் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க போல். நடக்கும் தரை ரொம்ப பளபளன்ட்டு இருக்குது. நடக்கும் பொழுதே வழுக்கிற மாதிரி இருக்குது. புதுசாக கட்டப்பட்டது. இந்த கோயிலுடைய சூழ்நிலையை பார்க்கும்போதே உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். நேராக வந்து பார்த்தா மிக மிக அற்புதமாக இருக்கும். நம்ம மனசுக்கு நல்ல அமைதி கிடைக்கும். மார்க்கண்டேயனுடைய இடரையே இங்கே இருக்கிற உஜ்ஜீவநாத சுவாமிகள் இடர்காத்தார் இவர்கள் காத்திருக்காங்க அப்படின்னு சொல்லும்பொழுது கண்டிப்பாக நம்முடைய இடர்களையும் தீர்ப்பார்கள். இந்த இடத்துக்கு வந்து நாம் பெருசாக வேண்டணும்னு கூட அவசியம் இல்லை. நம்ம இந்த இடத்தில் வந்து அவர்களுடைய அருளை பெறும்பொழுதே எல்லா விதமான நல்லதுகளும் நம்ம வாழ்க்கையில் கண்டிப்பாக நடக்க ஆரம்பிக்கும். இது என்னுடைய ஒரு பர்சனல் ஒப்பீனியன் தான்.
சிவனுக்கு உகந்த நாட்களாகிய திங்கட்கிழமைகள், பிரதோஷம், சிவராத்திரி இந்த மாதிரி டைமில் சிறப்பு அபிஷேகங்கள் வந்து இங்கே நடைபெறும். சித்ரா பௌர்ணமி ரொம்ப விசேஷமாக இருக்கும் இங்கே. வழக்கமாக எல்லோரும் போலவும் நானும் கேள்விப்பட்டது தான், சிவனுக்கு மிக மிக உகந்த நாட்களில் திங்கட்கிழமை விசேஷம் அப்படின்னு நம்ம எல்லாம் கேள்விப்பட்டது தான். அதனால் இந்த கோயிலுக்கு வரும்பொழுது காலையில் ஏர்லியாகவே திங்கட்கிழமையில் வர்றது. திங்கட்கிழமை ஏன் சிவனுக்கு உகந்த நாள் அப்படின்னு தேடும்பொழுது அதுவும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் தெரிஞ்சுது. மேபி அது உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கலாம். திங்கட்கிழமை வந்து சந்திர ஆதிக்கம் உள்ள ஒரு கிழமை. அதை சோமவாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. சோமம் அப்படின்னு சொன்னால் சந்திரன் அப்படின்னு அர்த்தம் போல். பிறை சந்திரனை தனது தலையில் சிவபெருமான் சூடி இருக்கிறதுனால அப்படிப்பட்ட சந்திரனின் ஆதிக்கம் உள்ள அந்த திங்கட்கிழமை வந்து சிவனை வழிபடும் பொழுது நமக்கு பரிபூரண சிவன் அருள் கிட்டும் என்பது தொன்று தொட்டு மக்களால் நம்பப்படும் ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் சந்திர கிரகம் வந்து மனசு சம்பந்தப்பட்ட கிரகம், நம்முடைய மனசை வந்து அதிகமாக கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு கிரகம். அப்படிப்பட்ட சந்திர ஆதிக்கம் உள்ள அந்த தினத்தில் இங்கே வரும்பொழுது நம்முடைய மனச்சலனங்கள் நீங்கி மன அமைதி கிடைக்கும். நமது மனது வந்து ஒரு ஃபோக்கஸ் பண்ணுற கேப்பபிலிட்டி கிடைக்கும். நிறைய நல்ல விஷயங்கள் நமக்கு நம் வாழ்க்கையில் நடக்க வாய்ப்புகள் இருக்குது. கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய திங்கட்கிழமைகளில் சோமவார விரதங்கள் மேற்கொள்ளப்படும். அந்த தினங்கள் வந்து மிக மிக விசேஷமானவை, நமக்கு நல்ல விசேஷ பலன்களை கொடுக்கக்கூடியவை அப்படின்னு புராணங்கள் சொல்லுது. இப்படி பேசிக்கிட்டே வந்து கீழே இருக்கிற இந்த வலம் வரும் பாதையையும் கிட்டத்தட்ட நாம் முடிக்க போகிறோம். நாம் கீழேருந்து இந்த கோயிலில் என்ட்ரு ஆகும்பொழுது நேர் எதிர்த்தாப்புல சுப்பிரமணிய சுவாமிகள் சன்னதி நாம் பார்த்தோம். அது கிழக்கு நோக்கி இருக்கும். அதே மாதிரி வலதுபுறம் திரும்பி நம்ம படிக்கட்டு ஏறும் பொழுது இடதுபுறமாக இருந்த அந்த விநாயகர் சன்னதி, அவரும் கிழக்கு முகமாக தான் பார்த்துட்ருப்பார். ஆனால் மூலவர்களாகிய அஞ்சனாட்சி அம்மை சமேத உஜ்ஜீவநாத சுவாமிகள் அம்மனும் சரி சிவனும் சரி மேற்கு நோக்கி தான் இருப்பாங்க. அதே மாதிரி இடர்காத்தாரும் மேற்கு நோக்கி தான் பார்த்துக்கிட்டு இருப்பார். கல்வெட்டுகள், இணையதளங்கள், அதே மாதிரி புராணங்கள், இது மூலமாக வெவ்வேறு செய்திகள் இந்த கோயிலை கட்டப்பட்டது யாருன்னு சொன்னாலும், யார் கட்டினாங்களோ இல்லையோ, ஆனால் மிக அற்புதமான ஒரு சூழ்நிலையில் கட்டியிருக்காங்க. நான் இந்த பதிவு போடுறதுக்காக சில விஷயங்கள் தேடும் பொழுது தான் இந்த மார்க்கண்டேயர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் தெரிய வந்தது. மார்க்கண்டேயருக்கே அருள் கொடுக்கப்பட்ட இடம் அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டேன். உஜ்ஜீவநாதரை சுற்றி வர அந்த பாதையையும் இந்த பாதையையும் ரவுண்ட் அடித்தாலே உடலுக்கும் மனதுக்கும் நல்ல ஒரு பலம் கிடைக்கும் போல். அவ்வளோ ஒரு ரம்யமான சூழ்நிலை இந்த கோவில். இந்த பதிவு பார்க்கும் பொழுதே கண்டிப்பாக நீங்களும் வந்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இந்த கோயிலுடைய சூழ்நிலையை பார்க்கும் பொழுது.
கண்ணுக்கு ஈக்குவலாக எந்த கேமராவும் வராது. மேலே அந்த இடர்காத்தார் சன்னதியிலிருந்து பார்க்கும்பொழுது நமக்கு அந்த ஸ்ரீரங்க கோபுரம் நம்ம கண்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் இந்த மொபைல் கேமரா வழியாக பிடிக்கும் பொழுது அது வந்து கொஞ்சம் குட்டியாக தான் தெரியுது. சமீபமாக சில மாதங்களுக்கு முன்னாடி போன அந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு மிட் நைட்டு தாண்டி இங்கே வந்திருந்தேன். அந்த பதிவு கூட நான் முன்னாடி போட்டிருக்கேன். அப்போது நிறைய கும்பல், நிறைய பேர் வந்து அந்த சிவராத்திரியில் வழிபாட்டில் கலந்துக்கிட்டு இருந்தாங்க. பௌர்ணமி காலங்கள்லேயும் இந்த கோயிலில் ஈவினிங்கில் ரொம்ப விசேஷமாக இருக்கும். பிரதோஷத்தில் மிக சிறப்பான பூஜைகள் இங்கே நடக்கும். உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுது நீங்களும் வந்து சிவன் மற்றும் அனைத்து தெய்வங்களின் அருளையும் பெறலாம். நன்றி, வணக்கம்.